வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கையில் சீரற்ற காலநிலையால் உயிரிழந்தோர் எண்ணிக்கை அதிகரிப்பு. வெள்ளம் குறித்து சிவப்பு நிற எச்சரிக்கை. சீரற்ற காலநிலையால் இன்றும் நாளையும் சில பாடசாலைகளுக்கான விடுமுறை. லிட்டோ எரிவாயுவின் விலை குறைப்பு, சீமேந்தின் விலையும் குறைப்பு. சல்மான் கானை கொலை செய்துவிட்டு இலங்கைக்கு தப்பிச் செல்ல திட்டமிட்ட கும்பல். நடுவானில் மோதிக்கொண்ட விமானங்கள், விமானி பலி. இலங்கையில் நிலவும் சீரற்ற காலநிலையால் ஏற்பட்ட அனர்த்தங்களில் சிக்கி உயிரிழந்தோரின் எண்ணிக்கை பன்னிரண்டாக அதிகரித்துள்ளது. அத்துடன் மேலும் ஐந்து பேர் காணாமல் போயுள்ளதாக பாதுகாப்பு இராஜாங்க அமைச்சர் பிரமித்த பண்டார தென்னகோன் தெரிவித்துள்ளார். இரத்தினபுரி பிரதேசத்தில் ஐந்து மரணங்களும், மாத்தறை பிரதேசத்தில் இரண்டு மரணங்களும், அவிசாவளை பிரதேசத்தில் மூன்று மரணங்களும் பதிவாகியுள்ளதாக இராஜாங்க அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று நடைபெற்ற தற்போதைய அனர்த்த நிலைமை தொடர்பில் அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது இராஜாங்க அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதே நேரம் இருபது பேர் வரை காயமடைந்துள்ளனர். அக்குரஸ்த பகுதியில் இரண்டு மாணவர்கள் வெள்ள நீரில் அடித்துச் செல்லப்பட்ட நிலையில் அவர்களில் ஒருவர் மீட்கப்பட்டுள்ளார். இதன்படி பதினேழு வயதான மாணவர் ஒருவரே காணாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை காலி தவகல பகுதியில் வெள்ள நீரில் அடித்துச் செல்லப்பட்ட இருவர் காணாமல் போயுள்ளனர். இரத்தினபுரி எலப்பாத்த பகுதியில் வெள்ள நீரில் அள்ளுண்டு சென்ற பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளார். முன்னதாக அவிசாவளை புவக்பிட்டிய கெலிஸ்டன் தோட்ட பகுதியில் வெள்ளப்பெருக்கு சிக்கி ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூன்று பேர் உயிரிழந்துள்ளனர். அவர்கள் தங்கியிருந்த வீடு வெள்ளத்தில் மூழ்கியதில் இந்த அனர்த்தம் நேர்ந்துள்ளது. இதன்படி எழுபத்தி எட்டு வயதான முதியவர் ஒருவரும் முப்பத்தி ஆறு வயதான அவரது மகளும் ஏழு வயதான ஒரு சிறுமி ஒருவருமே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். அதே நேரம் புவக்பிட்டிய பகுதியில் மண் சரிவில் சிக்கி பதினோரு வயதான சிறுமி ஒருவரும் உயிரிழந்தார். இதேவேளை மாத்தறை தொய்யந்தர பகுதியில் உள்ள வீடொன்றின் மீது மண்மேடு சரிந்து விழுந்ததில் இருவர் உயிரிழந்தனர். இதன்படி இருபது மற்றும் இருபத்தி ஏழு வயதுடைய இருவரை இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். நிலவும் சீரற்ற காலநிலையினை தொடர்ந்து சில ஆறுகளுக்கு வெள்ளம் குறித்து சிவப்பு நிற எச்சரிக்கை விடுவிக்கப்பட்டுள்ளது. நீர்ப்பாசன திணைக்களம் விடுவித்துள்ள புதுப்பிக்கப்பட்ட அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி களுகங்கை, நில்வளாகங்கை மற்றும் அனத்தகலு ஓயா ஆகியவற்றுக்கே வெள்ளம் குறித்து சிவப்பு எச்சரிக்கை விடுவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் களனி கங்கை, கிங்கங்கை மற்றும் மகா ஓயா ஆகியவற்றின் நீர்மட்டங்களும் தொடர்ந்தும் அதிகரித்து வருவதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையினை தொடர்ந்து ஆறுகளை அண்டிய தாழ்நில பகுதிகளில் வசிக்கும் மக்கள் வெள்ளம் குறித்து அவதானத்துடன் செயற்படுமாறும் அந்த திணைக்களம் எச்சரிக்கை விடுவித்துள்ளது.
நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக பல மாவட்டங்கள் மற்றும் சில பிரதேசங்களில் உள்ள அரச பாடசாலைகளுக்கு இன்று விசேட விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. ஏனைய மாகாணங்கள் மற்றும் பிரதேசங்களில் வழமை போன்று பாடசாலைகளை நடத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது. கல்வி அமைச்சின் ஊடகச் செயலாளர் எச் டி குஷான் சமீரா அறிக்கையொன்றில் இதனை தெரிவித்துள்ளார். இதற்கமைய இரத்தினபுரி, கேகாலை மற்றும் களுத்துறை மாவட்டங்களில் உள்ள அனைத்து பாடசாலைகளுக்கும் நாளை விசேட விடுமுறை வழங்கப்பட உள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. இதேவேளை கொழும்பு மாவட்டத்தில் கோகாகம பிரதேசத்தில் உள்ள பாடசாலைகளுக்கும் விசேட விடுமுறை வழங்கப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களில் உள்ள அனைத்து பாடசாலைகளுக்கும் இன்றும் மற்றும் நாளையும் விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. குறித்த தகவலை தென் மாகாண ஆளுநர் லக்ஷ்மண் யாப்பா அபேவர்த்தன தெரிவித்துள்ளார். இன்று நள்ளிரவு முதல் அமுலுக்கு வரும் வகையில் லிட்ரோ எரிவாயுவின் விலை குறைக்கப்பட்டுள்ளது என லிட்ரோ எரிவாயு நிறுவனத்தின் தலைவர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் திருத்தப்பட்ட விலைகள் இன்று அறிவிக்கப்படும் என லிட்ரோ எரிவாயுவின் தலைவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்க விடயமாகும். பரீட்சை பெறுபேறுகளை சமூக வலைதளங்களில் வெளியிடுவதை தவிர்க்குமாறு பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் தலைவர் பேராசிரியர் சம்பத் அமரதுங்க இதனை குறிப்பிட்டுள்ளார். நிலவும் மழையுடனான காலநிலையினால் டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கையும் அதிகரித்து வருவதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. இதன்படி இந்த வருட ஆரம்பத்திலிருந்து கடந்த மாதம் வரை இருபத்தி நான்காயிரத்து தொள்ளாயிரத்தி இருபது டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளார்கள். கடந்த மாதத்தில் மாத்திரம் இரண்டாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ஏழு பேர் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. அத்துடன் இதுவரை டெங்கு நோயினால் ஒன்பது பேர் வரை உயிரிழந்துள்ளதாகவும் அந்த பிரிவு குறிப்பிட்டுள்ளது. கொழும்பில் சில முக்கிய பாடசாலைக்கு அருகிலுள்ள நாற்பது மரங்கள் அபாய நிலையில் இருப்பதாக கொழும்பு மாநகர சபைக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. அகில இலங்கை மாவட்டங்களுக்கு இடையிலான பாடசாலை சிறுவர் போக்குவரத்து சேவை சங்கம் இதனை தெரிவித்துள்ளது. சீரற்ற காலநிலை காரணமாக கடந்த சில நாட்களாக பல மரங்கள் முறிந்து விழுந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் பாடசாலை மாணவர்கள் மற்றும் பாடசாலை வாகனங்களில் பாதுகாப்பு தொடர்பில் கொழும்பு மாநகர சபை அவதானம் செலுத்த வேண்டும் என குறித்த சங்கத்தினர் வலியுறுத்தியுள்ளனர். தொடருந்து பாதையில் பேருந்தை செலுத்திய சாரதி விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். முன்னெச்சரிக்கை எதுவுமின்றி தொடருந்து பாதையில் பேருந்தை செலுத்திய சாரதி எம்பிலிப்பிட்டிய பிரதேசத்தில் வைத்து கைது செய்யப்பட்டார். இந்நிலையில் குறித்த சாரதி இன்று அவிசாவளை நீதிவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளார். இதன்போது அவரை எதிர்வரும் பதினான்காம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
ஜூன் முதலாம் தேதி முதல் அமலாகும் வகையில் சீமேந்தின் விலை குறைக்கப்பட்டுள்ளது. சீமேந்து நிறுவனங்கள் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறித்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி ஐம்பது கிலோகிராம் சீமேந்து மூடையொன்றின் விலை நூற்றி ஐம்பது ரூபாயினால் குறைக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய சீமேந்து மூடையொன்றின் புதிய விலை இரண்டாயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபாயாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவிலிருந்து படகு மூலம் சட்டவிரோதமான முறையில் தலைமன்னாருக்கு வருகை தந்த இலங்கையைச் சேர்ந்த ஐந்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். தலைமன்னார் ஊர்மனை கடற்கரை பகுதியில் வைத்து அவர்கள் இன்று காலை கைதாக்கியுள்ளனர். குறித்த ஐந்து பேரும் கடற்படையினரின் விசாரணைக்கு பின்னர் தலைமன்னார் காவல்துறையிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். இவ்வாறு கைதானவர்கள் மன்னார், தாழ்வுப்பாடி, தலைமன்னார், வவுனியா, கிளிநொச்சி ஆகிய பகுதிகளைச் சேர்ந்தவர் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இருபத்தி நான்கு மற்றும் முப்பத்தி எட்டு வயதுகளுக்கு இடைப்பட்ட ஐந்து பேரை இவ்வாறு கைதாக்கியுள்ளனர். குறித்த ஐந்து பேரும் இலங்கையிலிருந்து இந்தியாவுக்கு கடந்த சில வருடங்களுக்கு முன்னர் சென்றுள்ள நிலையில் அங்கு பல்வேறுபட்ட இடங்களில் வசித்துள்ளார்கள். இந்நிலையில் குறித்த ஐந்து பேரும் சட்டவிரோதமான முறையில் படகு மூலம் இந்தியாவிலிருந்து தலைமன்னார் ஊர்மனை பகுதிக்கு வருகை தந்துள்ளார்கள். குறித்த ஐந்து பேரும் விசாரணைகளின் பின்னர் மன்னார் மாவட்ட நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளனர். பிரபல ஹாலிவுட் நடிகர் சல்மான் கானை கொலை செய்துவிட்டு இலங்கைக்கு தப்பிச் செல்வதற்கு குழு ஒன்று திட்டமிட்டுள்ளமை குறித்து இந்திய காவல்துறையினர் தகவல் வெளியிட்டுள்ளனர். குறித்த குழு பாகிஸ்தானிலிருந்து கொண்டுவரப்பட்ட ஏ கே ஃபோர்ட்டி செவன் மற்றும் எம் சிக்ஸ்டீன் ஆகிய துப்பாக்கிகளை பயன்படுத்தி சல்மான் கானை கொலை செய்ய திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த குழுவிற்கு அறுபது முதல் எழுபது பேர் ஆதரவு அளித்துள்ளதாக மும்பை காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கடந்த ஏப்ரல் பதினான்காம் தேதி சல்மான் கானின் வீட்டுக்கு வெளியே உந்துருளியில் வந்த இருவர் துப்பாக்கிச்சூடு நடத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்க விடயமாகும். ஜேவை ஒன்று என்ற மிகப்பெரிய விண்கல் ஒன்று பூமியை நோக்கி வந்து கொண்டிருப்பதாக நாசா அறிவித்துள்ளது. குறித்த விண்கல் நூற்று அறுபது அடியினை கொண்டதாகவும் முப்பத்தி ஏழாயிரத்தி எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் பூமியை நோக்கி வந்து கொண்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இந்த விண்கல் எவ்வித பாதிப்பையும் ஏற்படுத்தாது எனவும் அதனை தொடர்ந்து கண்காணித்து வருவதாகவும் நாசா குறிப்பிட்டுள்ளது. போர்த்துகல் நாட்டில் தெற்கிலுள்ள பெஜா விமான நிலையத்தில் நடைபெற்ற விமான சாகச நிகழ்வின் போது இரு சிறிய ரக விமானங்கள் மோதிக்கொண்டதில் விமானி ஒருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்ததுடன் மற்றொரு விமானி காயமடைந்துள்ளார். விமான சாகச நிகழ்வின் போது பல இராணுவ விமானங்கள் மற்றும் ஹெலிகாப்டர்கள் சாகசங்களில் ஈடுபட்டன. நடுவானில் விமானங்கள், ஹெலிகாப்டர்கள் அடுத்தடுத்த சாகசங்களில் ஈடுபட்டு வந்த நிலையில் இதன்போது இரண்டு சிறிய ரக விமானங்கள் மோதிக்கொண்டன. இந்த விபத்தை அடுத்து குறித்த விமான நிகழ்ச்சி இடைநிறுத்தப்பட்டதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளுங்கள். நன்றி.